கட்சின்னு தெரியுமா?
ம் டிஎம்கே உறுப்பினர்.
திமுகவில் வந்து தீவிரவாதி மாதிரி தான்.
ஆமாம்,
நீதிக்கு தண்டனைன்றதெல்லாம் கலைஞர் இது பண்ணித்தான் பண்ணது எண்பத்தஞ்சு அப்படி ஒரு காலகட்டத்தில். விஜய்க்கு வந்து இன் மேலிடத்துலேருந்து இன்ப்ரெஷர், அதான் அமலாக்கத்துறை, இந்த துறை அந்த துறையெல்லாம் சொல்கிறாங்க. இவங்களுடைய எம்ஜிஆர் கட்சியை விட்டு எப்படி டிஎம்கே விட்டு பிரிஞ்சு போனாரோ அதே இதுக்காண்டி இவங்களை வச்சு சினிமாக்காரனை வச்சு பிஜேபி வந்து நாடகம் ஆடிக்கொண்டு இருக்கிறது.
ப்ரெஷரால.
விஜய்க்கினுடைய வந்து மெயின் வந்து இப்போ என்னன்னா ஆதவ அர்ஜுனான்னு இருக்கான்.
ஆமாம்,
அந்த ஆதவ அர்ஜுனான்றது போர்ஜரி லாட்ரி சீட்டு, மார்ட்டினுடைய மருமகன்.
மார்ட்டினோட மருமகன். ஆமாம்.
அவனை இட்டு தான் இன்னைக்கு விஜய் கெட்டு போய்கிட்டு இருக்கான். அப்புறம் இன்னும் ஒருத்தர் அருள்ராஜா ஆரோக்கியராஜ்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் தான் ஆலோசனை பிரிவு, தேர்தல் பிரிவுக்குன்னு சொல்லி. இவங்கெல்லாம் யாருமே விஜயை வந்து காலி பண்ணணும்னு தான்.
புஸ்ஸி ஆனந்தர் விட்டீங்களே.
அந்த புஸ்ஸி ஆனந்த்லாம் ஒன்னா நம்பர் பாண்டிச்சேரியில் ஒரு எட்டாயிரம் ஓட்டு ஏழாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சதெல்லாம் ஒரு எம்எல்ஏ வாங்க. இங்கே கவுன்சிலர் ஓட்டு ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஓட்டுங்க. இவனே முப்பதனாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சாதான் அவன் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் புஸ்ஸி ஆனந்த் இதில் வச்சு தான் அவங்க அப்பாவே கண்டிச்சிருக்காரு. இது நியூஸ்லாம் தெரியும். நானும் இன்னைக்கு நேற்று இல்லை, சினிமா லைன்லேயே நானே வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து உள்ள இன்வால்வ் ஆனவன் எம்ஆர்ஆது வீட்டில் அப்போலேருந்து எனக்கும் தெரியும். விஜயகாந்த் கூட இருந்து எத்தனை பேர் துரோகம் பண்ணாங்க. ஆனால் விஜயகாந்துக்கு கூட இருந்தவனுக்கு பூரா நல்லது பண்ணார். ஒரு நாளைக்கு இரநூறு பேருக்கு சோறு போடுவார். பஸ்ஸுக்கு இல்லாதவனுக்கு இரநூறு பேருக்கு பஸ்ஸு கொடுத்து விடுவார். ஆனானப்பட்ட அப்பா டக்கரை விருத்தாச்சலத்தில் ஒரே சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டியாக இருக்கும்.
சார் அதெல்லாம் வந்து நானும் தான் சொல்லுவேன்.
ஏடிஎம்கே.
நானும் நீங்களும் மழு கட்டினா நான் ஜெயிச்சிட வேண்டுவேன். நான் முடியுமா? நீங்கள் கீழே விழுந்தாலும் நான் செத்து போயிடுவேன். நான் எப்படி உங்களை வந்து உங்கள் கூட மழு கட்ட முடியும்? நல்லா தெரிஞ்சுக்க, திமுகன்ற கட்சி வந்து ஒரு ஃபவுண்டேஷன் கட்சி, ஒரு அடித்தளம் உள்ளவன், இருக்கிற சந்து பொந்து இருக்கிறவன் கட்சிக்காரன் யார், அவன் யார், இவன் யாருன்னு தெரியும்.
ஓகே.
என்ன பண்ணுவாங்கன்றது அடித்தளம் இருக்கு. அதுக்கு அடுத்தது ஏடிஎம்கேக்கு இருக்கு. ஏடிஎம்கேயும் ஊறணும், அதுலேருந்தே ஊறி வந்தவங்க. அதனால அவங்களுக்குலாம் ஒரு கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. உனக்கு கட்டமைப்பே கிடையாது. காலு போன போக்கில் நீ வாட்டுக்குள்ள போயிடுவ. உன் ஆளுங்களுக்கு ரெண்டு கோட்டரை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டான்னா போ, முடிஞ்சு போச்சு மேட்ரு. அரசியலில் இருக்கிறவனுக்கு எல்லாம் தெரியும். விஜய் வந்து இன்னைக்கு நான் வரணும், முதலமைச்சராக வரணும், அது வரணும், இது வரணும்னா உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ என்ன இந்த மக்களுக்காண்டி செஞ்சிருக்க? மக்களுடைய பணத்தை தான் தியேட்டரில் போய் படம் பார்த்து அந்த காசை பூரா வாங்கித்தான் நீ வாழ்ந்திருக்க. நீ ஓ ஓன்னு ஓன் காசுல மக்கள் என்ன வாழ்ந்திருக்கான்? நீ ஒரு வார்த்தை சொல்லிரு.
நான் கேட்குறத ஒன்றை மட்டும் சொல்லுங்க ஐயா. ஒரு லாக் லாக்டவுன் வந்துச்சு, இந்த லாக்டவுன் கொரோனா, இந்த லாக்டவுனில் உன் கட்சி தொண்டனுக்கு உன்னுடைய ரசிகனுக்கு ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன். இந்தந்த இடத்துல இந்தந்த ஏரியாவில் நான் பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்துறேன், என் தொண்டனும் பூரா காப்பாத்துனேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. உன் கட்சிக்காரன்லாம் எப்படி உனக்கு கட்சிக்காரனா இருப்பான்? அவெல்லாம் ரசிகன்றெல்லாம் ரசிகன் கிடையாதுங்க. இன்னைக்கு சொல்கிறேங்க, என் பேரெல்லாம் விஜய் படம் போச்சுன்னா விஜய்ன்றவர் வந்து இன்னைக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத இண்டிவிஜுவலாக நின்று நீ ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா, இன்னைக்கு சீமான் நிற்கிறான், சீமானுக்கு எட்டு பாயிண்ட் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இருக்கு.
ம்.
அவன் ஒரு தேர்தல் கமிஷனோட அங்கீகரிக்கப்பட்ட ஆள்.
அது பல வருஷத்தோட போராட்டம் அவருக்கு.
பல வருஷத்து போராட்டம் எவ்வளவு இதுல இருந்து அவனுடைய பேச்சுக்கும் உன்னுடைய பேச்சுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்கும்? அதாவது கட்சியில் பேச போனால் வைகோ பேசுகிற பேச்சு மாதிரி சீமான் பேச்சுலாம் இருக்கும், ஆணித்தரமாக இருக்கும். ஆனால் அவரே இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் எட்டு பாயிண்ட் முப்பத்தி முப்பத்தஞ்சு வாங்கியிருக்காரு. இப்போ நீ பேசுறது மக்களுக்கே புரியாது, ஜனங்களுக்கே புரியாது.
மக்களை மீட் பண்றது இல்ல.
அப்புறம் எப்படி உன் பேச்சில் வந்து கேட்பாங்க அந்த நேரத்தில் சார்?
அது மாதிரி.
ஆமாம், அறிவே கிடையாது.